பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் மீண்டுமாய் உங்களை இந்த யூடியூப் சாயலாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ச்சியாக எச்சரிப்பை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கு பாகம் 3. இந்த மூன்றாவது பாகம் மாயக்காரனைப் போல உபவாசிக்காதிருங்கள். இந்த தலைப்பில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். கர்த்தருடைய வார்த்தை கவனமாய் கேளுங்க. அநேக நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் கடந்து போவோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை, 17வது வசனம், 18, இந்த மூன்று வசனங்களை இப்பொழுது நான் உங்களோட இந்த வார்த்தைகளை நாம் தியானிப்போம். நீங்கள் உபவாசிக்கும் பொழுது மாயக்காரனைப் போல முகவாடிராதிருங்கள். அவர்கள் உபவாசிக்கிறது மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் உபவாசிக்கும் பொழுது மாயக்காரனைப் போல முகவாழை இடாதிருங்கள். நீ ஒரு உபவாசிக்கும் பொழுது மாயக்காரனைப் போல உன் முகத்தை வச்சுக்காத, உன் முகத்தை வாடி போக மாதிரி பண்ணிக்காத. அதனாலே மனுஷர்கள் பார்க்கும் பொழுது, உங்க முகத்தை பார்க்கும்போது என்ன முகம் இப்படி இருக்குன்னா நான் உபவாசம் பண்றேன். அதனாலே அவர்கள் சொல்லுவாங்க, தன் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே எங்களை அவர்கள் சொல்லுகிறேன். நீ உபவாசிக்கும் பொழுது மாயக்காரனை போல உன் முகத்தை வச்சுக்காத. நீ உபவாசிக்கிறது யாருக்கும் நீ காண்பிக்கணும்னு அவசியம் இல்லை. வேஷம் தரித்தவர்களை போல, ஒத்த வேஷம் தரித்தவர்களை போல நாம் உபவாசிக்கிறது மாயக்காரனை போல இருக்கக்கூடாது. அது கீழே ஒரு வசனம் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, 17 வசனத்துல, நீயோ உபவாசிக்கும் பொழுது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்த காரத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கு காணும்படியாக உன் தலை எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. ஆண்டவர் அழகா சொல்ற பாருங்க, நீ உபவாசிக்கும் பொழுது அந்த உபவாசம் யாருக்கு காணப்படக்கூடாதுன்னா மனுஷர்களுக்கு காணப்படக்கூடாது. முதல்ல நம்பர் 1 அதுதான்.
இன்னைக்கு உபவாசம்னா எல்லாருக்கும் தெரிவுபடுத்துறோம். எங்க எல்லாருக்கும் தெரிவுபடுத்துறது இது ஒரு விளையாட்டு இல்லை. ஆண்டவரும் உனக்கும் அவர் சமூகத்துல உக்காந்து அவரோட நீ நேரத்தை செலவிக்கிற, அதற்கு மனுஷர்களுக்கு காணணும், அவர்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆண்டவர் என்ன அழகா சொல்றார் பாருங்க, நீயோ உபவாசிக்கும் பொழுது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கு காணும்படியாக உன் தலை எண்ணெய் பூசி முகத்தை கழுவு. எண்ணெய் போட்டு கழுவுங்க, உன் முகத்தை எண்ணெயில நல்லா கழுவு. இப்படி நீ தேவ சமூகத்துல மனுஷருக்கு காணப்படாம, எந்த மனுஷருக்கு நீ சொல்லாம, மாயக்காரனை போல இல்லாம, வெளிவேஷம் தரிக்காம நீ ஆண்டவர் சமூகத்துல எப்படி அதை செய்யணுமா? 18வது வசனத்துல, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். எப்போ தெரியுமா அந்த பலன் கிடைக்கும்? நீ உபவாசிக்கும் பொழுது மனுஷர்கள் காணப்படாமல், எந்த ஒரு மனுஷனுக்கும் நீ உபவாசம் பண்றன்னு தெரியணும்னு அவசியம் இல்லை. அதனால உன் முகத்தை நீ வாடமா வச்சிருந்தனா, ஒரு மாதிரி முகத்தை அழுவ போல வச்சிருந்தனா, பார்க்கிறவங்களுக்கு அதனால பலன் அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு அலையில சொல்லுவோம், ஹல்லேலூயா. இதுல ஏசாயா தீர்க்கதரிசி இன்னும் அழகா தெளிவாக ஆண்டவர் பேசுகிறார். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 3-4 வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாங்கள் உபவாசம் பண்ணும்பொழுது நீர் நோக்கமாய் இருக்கிறது என்ன? நாங்கள் என் ஆத்துமாக்களை ஒடுக்கும் பொழுது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்ன என்கிறார்கள். இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளெல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். ஏசாயா தீர்க்கதரிசி அழகாக இங்கே ஆண்டவரோடு அவர் பேசுகிற ஒரு வார்த்தை, நாங்கள் உபவாசம் பண்ணும் பொழுது நீர் நோக்கமாய் இருக்கிறது என்ன? நீங்க எதற்கு உபவாசம் பண்றீங்க? என்ன நோக்கம்? என்ன நோக்கத்திற்காக உபவாசம் பண்ணணும்? இன்னைக்கு தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் நோக்கமா ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து உபவாசம் பண்ணுவாங்க. எனக்கு இந்த லேண்டை கிடைக்கணும், இந்த வீடு கிடைக்கணும், இந்த பொருள் கிடைக்கணும், பல தேவையில்லாத காரியங்களுக்கு உபவாசம் பண்ணுவோம். ஆனா ஆண்டவர் அழகா என்ன சொல்றார் பாருங்க, நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் பொழுது நீங்கள் அதை அறியாமல் இருக்கிறது என்ன?
இதோ நீங்கள் உபவாச நாட்களிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகள் எல்லாம் கட்டாயமாக செய்கிறீர்கள். உபவாசம் என்று பெயர் சொல்லி கட்டாயமா வேலை செய்கிறீர்கள், உங்கள் இச்சைகளின்படி வேலை செய்கிறீர்கள். அது எப்படி ஆண்டவர் அந்த உபவாசம் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது ஆண்டவர் ஒரு நாளும் அங்கீகரிக்கப்படுவதில்லை. உபவாசம் என்று சொன்னால் தேவ சமூகத்தில் உன்னை அர்ப்பணித்து உன் வேலைகளெல்லாம் விட்டு ஒரு வேலையும் செய்யாமல் தேவ சமூகத்தில் உன்னை அர்ப்பணித்து அவர் சமூகத்தில் உட்கார்ந்து நேரத்தை செலவழித்து நீ தேவ சமூகத்தில் காத்து இருக்கும் பொழுது ஆண்டவர் சில காரியங்களை அதை அழகாக சொல்லுகிறார். அவர் சமூகத்தில் உட்காரணும். உங்களுடைய வேலைகளை கட்டாயமா செய்து கொண்டு உபவாசிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது உபவாசம் அல்ல. 4வது வசனம் பாருங்க, அழகா சொல்றாரு. இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டனுடைய கையிலே குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்கும்படும்படியாக இந்த நாளிலே உபவாசிக்கிறது போல உபவாசிக்காதிருங்கள். இன்னைக்கு எதுக்கு தெரியுமா உபவாசம் பண்றாங்க? வழக்குக்கும் வாதுக்கும் சண்டைக்கு துஷ்டனுடைய கையில குத்துகிறது உபவாசிக்கிறாங்க. அவங்க இப்படி இருக்கக்கூடாது, அவங்க அப்படி ஆயிடணும், இந்த கேஸ் அவங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடாது, எனக்கு தான் சாதகமா இருக்கணும் ஆண்டவரே என்று உபவாசிக்கிறார்கள். ஆண்டவர் சொல்றார், இப்படி உபவாசிக்காதீர்கள். ஹல்லேலூயா. அவங்க அவங்க சொந்தமா இச்சைகளின்படி வேலைகளை கட்டாயமா செய்து கொண்டு வழக்குக்கும் வாதுக்கும் இதுக்கெல்லாம் உபவாசிக்கிறார்கள். இந்த இப்படிப்பட்ட உபவாசத்தை செய்யாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு அழகாக சொல்லுகிறேன். 84 வயது உள்ள ஒரு விதவை, லூக்கா 2:37 வசனத்துல அழகாக அந்த வார்த்தை சொல்லுகிறது. ஏறக்குறைய 84 வயது உள்ள அந்த விதவை தேவ ஆலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள். யாருங்க அந்த விதவை? அவர்கள் பெயர் அன்னாள். 84 வயது உள்ள ஒரு விதவை.
இன்னைக்கு 30 வயசு 20 வயசு வந்து சபையில உபவாசம் பண்ணுன்னா கூட்டத்திற்கு கூப்பிட்டா யாரும் வர்றதில்லை. உபவாச கூடுகைன்னா வர்றதில்லை. ஆனா 84 வயது உள்ள ஒரு விதவை தங்களை அர்ப்பணிச்சு இரவும் பகலும் தேவனுடைய ஆலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் ஆண்டவருடைய சமூகத்தில் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்தில் ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். இது ஆண்டவர் சொல்லுகிறார். உபவாசம் என்று சொன்னாலே மாயக்காரனைப் போல தங்கள் இச்சைகளின்படி செய்கிறது போல உபவாசிக்கிறார்கள். அது உபவாசம் அல்ல. அதனாலே நமக்கு ஒரு பலனும் கிடையாது. அப்போ உபவாசம்னா என்ன? ஆண்டவர் ஒரே ஒரு 2 வார்த்தை மாத்திரம் நான் சொல்லி ஜெபிக்க போகிறேன். இதுதான் முக்கியமான ஒரு காரியம். உபவாசம்னா என்ன? ஏசாயா 58ஆம் அதிகாரம் 7வது வசனம். பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், தூரத்தினுண்ட சிறுமை உள்ளவர்கள் சிறுமியானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரமில்லாதவனுக்கு கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். உபவாசம் என்று சொன்னால் உன்னை அர்ப்பணிச்சு உன்னுடைய ஆகாரத்தை, அன்றைக்கு நீ புசிக்க வேண்டிய ஆகாரத்தை மற்றவர்களுக்கு அதை நீ பகிர்ந்து கொடுக்கணும். அவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கணும். இதுதான் ஆண்டவருக்கு உகந்த உபவாசம் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. ஒரு அலையில சொல்லுவோம், ஆண்டவருக்கு உகந்த உபவாசத்தை தான் தேவன் அவர் ஆசீர்வாதமாக அதை ஏற்றுக்கொள்வார். உன்னுடைய ஸ்தானத்திலே நீ ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து நீ ஜெபிக்கும் பொழுது அன்னைக்கு உன்னுடைய ஆகாரம், நீ புசிக்க வேண்டிய ஆகாரத்தை நீ மற்றவர்களுக்கு அன்னைக்கு நீ பகிர்ந்து கொடுக்கணும்.
அது ஆண்டவர் உகந்த உபவாசம் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. 9வது வசனத்துல இன்னும் ஆண்டவர் அதை விரித்து விரிவாக்கி சொல்கிறார். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு உனக்கு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியும் விரல் நீட்டுதலையும் நிபச் சொல்லுதையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி. அழகா சொல்ற பாருங்க. நீ எப்போ ஆண்டவர் சமூகத்துல பசி உள்ளவனுக்கு நீ உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறியோ, ஏழைகளுக்கு நீ எப்போ நன்மை செய்கிறியோ, வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கிறியோ, அந்த நாளிலே நீ ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் சொல்றாரு, நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு அருள்வார். மறு அருள் மறு உத்தரவு உனக்கு கொடுப்பாராம். ஒரு அலையில சொல்லுவோம் ஹல்லேலூயா, ஆமென். இதோ நான் இருக்கிறேன். நீ சத்தமிட்டு கூப்பிடும் போது இதோ நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுவார். இதுதான் உண்மையான ஒரு உபவாசம். உபவாசம்னு சொன்னா நம்ம வேலைகளை செய்து கட்டாயமா செய்து கொண்டு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டு, வழக்குக்கும் வாதுக்கும் பிரச்சனைகளுக்கும் போராட்டத்துக்கு உபவாசம் பண்ணுகிறதுனாலே நமக்கு அதனால ஒரு பலன் நமக்கு இல்லை. உபவாசம்னா ஒரு வேலை செய்யாம உன்னை முழுவதுமாய் அர்ப்பணிச்சு அப்பா சமூகத்துல நேரத்தை செலவழித்து அவரை துதித்து ஸ்தோத்திரித்து ஆராதித்து அவருடைய வேதத்தை தியானித்து அந்த நாள் முழுவதும் தேவ சமூகத்தில் நீங்க நேரத்தை செலவழிக்கும் பொழுது அந்த நாளில உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆகாரத்தை நீ மற்றவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும் போது ஆண்டவர் அன்னைக்கு உன்னுடைய உபவாசத்தை அவர் உகந்த உபவாசமாய் அவர் ஏற்றுக்கொள்வார். ஹல்லேலூயா. ஏசாயா 58:11 சொன்னது போல ஆண்டவர் உங்களை நித்தமும் உங்களை நடத்துவார். வற்றாத நீரூற்றை போல உங்களை நடத்துவார். இது நிச்சயமா நடக்கும். நீங்கள் இதை செய்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு உகந்த உபவாசத்தை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். தேசத்திற்காக உன்னை அர்ப்பணித்து நீ ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தேசத்தை சேமத்தை கொடுப்பார். ஆத்துமாக்களுக்காக உன்னை ஒதுக்கி உபவாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஆத்துமாக்களை ரட்சிப்பில் நடத்துவார். ஆமென். அதுதான் அவருக்கு ஒரு உகந்த உபவாசம். இந்த உபவாசத்துல நீங்களும் இப்படி செய்வீர்களானால் கர்த்தர் உங்களை நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம இருந்த இடத்துல கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உபவாசத்தை குறித்து எங்களுக்கு சில வார்த்தைகளை விளக்கமாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எப்படி உபவாசிக்க வேண்டும், எப்படி உபவாசிக்க கூடாது, மாயக்காரனைப் போல உபவாசிக்காதீர்கள். ஆண்டவரே, இன்னைக்கு உபவாசம் என்று சொன்னால் பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறது அல்லவோ, வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கிறது அல்லவோ என்னுடைய உகந்த உபவாசம் என்று சொன்னீரப்பா. இதுவரை நாங்கள் எப்படி இருந்தோ உபவாசித்தோம், அப்படி உபவாசிக்காதபடி உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் உபவாசித்து பசி உள்ளவனுக்கு ஆகாரத்தை கொடுத்து வஸ்திரமில்லாத வஸ்திரத்தை கொடுக்கிறது எங்களுக்கு அந்த அப்படிப்பட்ட உபவாசத்தை இந்த நாளில் எங்களுக்கு அதை விலைக்கு காண்பித்து அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு கூட யாரெல்லாம் இணைந்து ஜெபிக்கிறார்களோ, சத்தியத்தை கேட்கிறார்களோ, அவங்களையும் குடும்பங்களையும் ஊழியங்களையும் ஆசீர்வதிங்க சுவாமி. எங்கள் தேசத்திற்கு சேமத்தை தாங்க சுவாமி. எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்கப்பா. சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டும். இந்த செய்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தொடர்ந்து உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து உடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நல்ல தெய்வ வார்த்தைகளை நம்ம கேட்டோம். ஆண்டவருக்கு உகந்த உபவாசத்தை நீங்க செய்யுங்க. கர்த்தர் உங்களுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுப்பார், உங்களுக்கு பலன் அளிப்பார். ஆண்டவர் உங்களை நித்தமும் நடத்துவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.